டபார நீ முதல்ல அந்த கடை மூட போறியா இல்லையா நல்ல வெயில வந்துட்டீங்கடா நேத்து இருந்தா பரவாயில்லை மூட போறியா காசு கொண்டு பாரு நீ காசி ஏத்தி நல்லா பேச மாட்டாத சீக்கிரம் உன்ன ஒருத்தன் விட்டுருவேன் என்ன நீ கடையில வாங்குறும்போது கூட நான் கவனிச்சு இருக்கறேன் யார் கையும் பற்றக்கூடாதே நீ நேகா தட்டு வெச்சல இப்ப பொய்யா திနေட்டேனே ஹே டேஸ் என்ன 5 யோ நான்ல இருந்து வேற எட மாத்துவாங்க இந்த கடைய நான் மூட போறேன்

எப்படியாவது கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஒரு பதக்கமாவது வாங்கி தந்தாரு இதே வீட்டில் நாலஞ்சு போலீஸ்காரங்க இருக்காங்க நாளைக்கு அவங்க பொண்டாட்டியில கொழையாடியில ஆளுக்கு ஒரு பதக்கத்தை கொண்டு வந்து நீட்டுப்பாங்க நான் மட்டும் வேங்கையை வீசிட்டு போனேன் எங்க ஊர் எப்படி இருக்கும் கொஞ்சம் சங்கோஷமா தான் இருக்கும் ரெஸ்பான்சிபிள் போஸ்ட்ல ஓ புருஷ அந்த வருஷமா ஆணி ஏற்ற மாதிரி இருக்காரு ப்ரமோஷன் எதுவும் கிடையாதுன்னு என்ன குத்தி காட்டுறாங்க அப்ப எனக்கு எப்படி இருக்கும் கொஞ்சம் அதிகப்படியா துயர் துக்கம் சங்கோஜம் எல்லாமே சேர்ந்துதான் இருக்கும் யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல முடியாம

அவ்ள இருக்குறே உன் வாழல நெருப்பு வச்சு விட்டப்போ நீ என்ன அவஸ்தையை அனுபவிச்சியோ அதை விட மோசமான ஒரு அவசைய ஒவ்வொரு நாள் அஞ்சலேயரே உண்மையிலேயே சக்தி இருந்தது என் மேல அன்பு இருந்ததுன்னா ஏதாவது ரூபத்துல வந்து என்ன காப்பாத்து அஞ்சலேயா காப்பாத்து உட்காருங்க

ஒன்னு ஏதோ முந்திரிக்கூட்ட மாதிரி முன்னால முந்திக்கிட்டு முந்திகிட்டு ஏன் நீங்க தான் ரெஸ்பான்சிபிளா சார்

யாரா ஊரே பாத்துதுங்க தன்கொள்ளா காட்சி ஆச்சியாது சும்மா சொல்ல கூடாது அடி ஒண்ணு இடி மாதிரில இருந்துச்சு என்ன எகிரல என்ன ஜம்பிங்க சும்மா தாவி தாவில அடிச்சுங்களா நேத்து வரைக்கும் எனக்கெல்லாம் போலீஸுக்கு ஒரு உணர்ச்சியே இல்லாம இருந்தது ஆனா நேத்து நீங்க விளையாண்ட விளையாட்ட பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு எல்லாம் ஒரு புது உணர்ச்சியே ஏற்பட்டதுங்க எனக்கு ஒரே குழப்பமா இருக்கேன்

போலீஸ்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணத்துக்காக ப்ரமோஷன் கொடுப்பாங்க ஆனா எனக்கு என்ன காரணத்துக்காக ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கே புரியலையே சமாஸ் பண்ணாதீங்க தலைவட்டி தாண்டவர் என்ன சாதாரண நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே சவால் விட்டு இருந்தா கேடி நேத்து பட்ட பகல் பன்னெண்டு மணிக்கு அவன நடு ரோட்ல அடிச்சு அரஸ்ட் பண்ணிருக்கீங்க அதுக்கு ப்ரமோஷன் கொடுக்க மாட்டாங்களா நேத்து பட்ட பகல்ல தாண்டவராங்க நான் அரெஸ்ட் பண்ண ஆமா ஐயா இயற்கையிலேயே நீங்க ரொம்ப சாதம் ஆனா நேத்து பாருங்க உங்களுக்கு அப்படி ஒரு கோவம் வந்துருச்சு தாண்டவராயனை அவன் ஆக்கில பின்னு பின்னு பின்னிட்டீங்களே அதனாலதானே இவ்வளவு நேரம் நாங்க பாராட்டிட்டு இருக்கோம் இத பாரு அஞ்சலேயரே உண்மையிலேயே உனக்கு சக்தி இருந்தது என் மேல அன்பு இருந்ததுன்னா ஏதோ ரூபத்துல வந்து என்னை காப்பாத்து அஞ்சலேயா காப்பாத்து புரிஞ்சிருச்சு ஜெய அஞ்சலேயா அஞ்சலேயா அஞ்சலேயரே எனக்கு புரிஞ்சிருச்சு தெளிவா புரிஞ்சிருச்சு கலியுகத்துல உன்னுடைய பக்தன் வீராசாமி நாயுடு கஷ்டப்படக்கூடாதுன்னு இனிமே நீ தினந்தினம் ஏன் ரூபத்துல வந்து பல திருவிழையாளர்கள் நடத்த போறேன் ஏமே கரெக்ட்

ராம ராம கன்பார்ம்ல நீங்க எழுதுன லெட்டர் தான் நண்பரே நாயுடு ஐயோ நெருங்கிட்டீங்களே நீங்கள் இனிமேல் தினமும் ஸ்டேஷனுக்கு வந்து கையெழுத்து போட்டு விட்டு வீட்டிற்கு போய் உங்கள் மனைவி சின்ன பாப்புடன் எப்படி சந்தோஷமாக பொழுதை கழிக்க வேண்டுமோ அப்படி அண்டர்ஸ்டாண்டிங் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி கழிக்கவும் மீதி எல்லா வேலைகளையும் நானே கவனித்துக் கொள்கிறேன் இப்படிக்கு ராம் ராம் ஆஞ்சநேயர் ஓகே ஆஞ்சநேயர் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் நீங்க சொன்ன மாதிரி இருந்து ஸ்டேஷனுக்கு போய் கையெழுத்து போட்டு உடனே வீட்டுக்கு திரும்பி சின்ன பாப்பா கூட அதான் மீதி எல்லாம் நீங்க பாத்துக்கோங்க ஆஞ்சநேயரே ஒரே ஒரு சின்ன விஷயம் நீங்க சொன்ன மாதிரி மாசம் பூரா நான் கையெழுத்து போட்டு உடனே திரும்பிடுறேன் ஆனா சம்பளத்தை அன்னைக்கு மட்டும் கையெழுத்து போட்டு எவ்வளவு நேரம்னாலும் சம்பளத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா திரும்பிடுறேன் தப்பா நினைச்சிக்காதீங்க என் குடும்பத்தோட பொருளாதார சூழ்நிலை அப்படி பாய் அவ்வளவு நேரம் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது